ஓகே, பழைய படம் மாதிரி இருக்கிறதுனால வின்டேஜா ஃபேமிலியா வந்து பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லா காமெடி தான். Santhanam is making more humorous. நல்லா இருக்கு படம்.
காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்தது படத்துல?
லைக் அது வின்டேஜ்ன்றதுனால ஃபேமிலி பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து லைக் நல்லா சிரிச்சு ஜாலியா என்ஜாயபிளா ஜோவியலா தான் இருக்கு நான் படம்.
ஓகே, ஓவரால் வந்து 10 அவுட் ஆஃப் எவ்வளவு கொடுப்பீங்க இந்த படம்?
லைக் எங்க மாதிரி யூத்துக்கு 5, எங் லைக் ஃபேமிலிஸ்க்குலாம் வந்து 10 கொடுக்கலாம். ஏன்னா எங்க அம்மா ஃபுல்லா சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஓகே, எங்களை பொறுத்த வரைக்கும் கிரிஞ்சு தான். அம்மா அப்பா பொறுத்த வரைக்கும் ஆஹா ஓஹோ தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு. 2013-14ல வர வேண்டிய படம், அப்ப எடுத்த படம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா இப்ப இருக்கிற படத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நல்லா இருக்கு படம், வேற லெவல்ல இருக்குது. அஞ்சலியோட ஆக்டிங், வரலட்சுமி, விஷால், விஷால பழைய விஷால் பார்த்த மாதிரி இது. சுந்தர்சி, இதான் சுந்தர்சி, வேற எதுவுமே கிடையாது. இப்ப எடுக்கிறதுல சுந்தர்சி கிடையாது, இதுதான் சுந்தர்சி எங்க லெவல்ல. நல்லா இருக்கு.
காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்தது?
ஐயோ, சான்ஸ் இல்ல. சந்தானம் கம்பேக். சந்தானம்ன்றதுல எங்க அந்த சந்தானம் எங்க போயிட்டாரு தெரியல. ஏன்னா எங்களுக்கு இருந்த சந்தானம் இப்ப இருக்கிற சந்தானம் தான் இப்ப பாக்குற மாதிரி இருக்குது.
ஓகே, சந்தானம் ஹீரோவா பார்க்க நல்லா இருக்கா, காமெடி?
சான்ஸ் இல்ல. Comedian, timing comedian, one step timing காமெடியன்னா number. நான் இதுக்கப்புறம் ரிவ்யூ போடுவேன் கண்டிப்பா. ப்ளீஸ் கம் பேக் சந்தானம் சொல்லிட்டு. காமெடியனா, ஹீரோவா இல்ல, காமெடியனா கண்டிப்பா அவர் வரணும்.
ஓகே, விஷாலும் சந்தானோட காம்போ எப்படி செட் ஆயிருக்கு ரெண்டு பேரும்?
Okay, Vishal is good actor. ஆனா படம் ஃபுல்லா சந்தானம், சுந்தர்சி சூப்பர்.
ஓகே, ஓவராலா வந்து இந்த தீப பொங்கலுக்கு நல்ல படமா இருக்கும்?
ஆக்சுவலா இது 10 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம். அப்பவே வந்திருந்தாலும் படம் செம்ம ஹிட்டா இருக்கும். இப்போ மறுபடியும் அதை எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. உண்மையா சூப்பர். ஆனா எல்லாருமே எதிர்பார்த்த படம் தான். ரொம்ப நாளா எதிர்பார்த்த இந்த படம்.
ஃபேமிலிக்கு நல்ல மூவி.
இருந்தது?
படம் ஓகேப்பா, நல்லா இது, சூப்பரா இது, ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டா இருக்குது. ஆனா அது இல்லாம 15 நிமிஷம் முன்னாடி எடுத்த படம் வந்து இப்போ காமிக்கிறாங்கன்னா, இந்த ஸ்கிரீன் காமிக்கிறாங்கன்னா, அது ஏற்ற மாதிரி காமெடி லெவலு வேற லெவலு. சந்தானம் எல்லாம் சூப்பரா எடுத்திருக்கான். ஸோ ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்குது. சந்தானம் காமெடி சூப்பர் ஹைலைட், நல்லா இருக்கு.
ஓவரால் எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
ரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா 5க்கு ஒரு 4.7 அந்த மாதிரி கொடுக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ.
என்ன பிடிச்சிருந்தது? 12 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம்.
ரெண்டு படமே அந்த விஷாலும் சந்தானோட கம்பேக் ரொம்ப சூப்பராக இருக்கு ப்ரோ.
காமெடி எல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஃபுல்லாக ஃபுல் படம் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ இன்டர்வல் செம்ம காமெடி, செகண்ட் ஹாஃப் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
ஃபுல்லாக காமெடி சீன் தான் ப்ரோ. எப்படி சொல்றது, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமாக ரொம்ப ரொம்ப சிரிச்சுட்டே தான் இருக்கும்.
சந்தானமோட ஆக்டிங் இதெல்லாம் எப்படி இருந்தது?
அவர் இப்போ ஹீரோவாக இருக்காரு. ஆனால் அந்த படத்தில் அவர் ஹீரோவாக பார்க்க முடியல. ஆனால் பழைய காமெடியாக தான் பார்த்துட்டு இருக்கோம்.
family AUDIENCE வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்?
ஃபுல்லாக எல்லா ஃபேமிலியும் வந்து பார்க்கலாம் ப்ரோ. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
5 ஸ்டார்னா 5 5 கொடுப்போம். ஃபுல்ஃபில்லாக இருக்குது எனக்கு.
ஒரு 1 3க்கு கொடுத்து வரோம்னா வர்த்தா படம்?
ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு 200 கொடுக்கலாம் ப்ரோ. 150 வந்து கம்மி. 200 கொடுத்து இந்த படத்தை பார்க்கலாம்.
எவ்வளவு கொடுப்பீங்க?
10 10 ப்ரோ.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. சந்தானம் சூப்பரா பண்ணியிருக்காரு. விஷாலே பழைய மாதிரி பார்த்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
12 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம் ஆக்சுவலா வந்திருக்கு. எப்படி இருக்கு?
இல்ல, அது ஃபீலிங் எல்லாம் தெரியல. இப்போ நார்மலா எடுக்கிற மாதிரி தான் இருக்கு. கரண்ட்ல எடுக்கிற மாதிரி நல்லா இருக்கு ப்ரோ. ஃபேமிலியா பார்க்கலாம் ப்ரோ, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
விண்டேஜில் மூவிஸ்லாம் எப்படி பார்த்தோமோ, ஸோ அந்த ஒரு ஃபீலிங் வந்துச்சு.
12 இயர்ஸ் பேக் வர வேண்டிய படம் அப்போ வந்து இப்போ 12 இயர்ஸ் அப்புறமா வந்திருக்கு. ஸோ அது எப்படி ஃபீல் ஆச்சு? அது தெரியுது ஏதாச்சும்?
ஃபீல் ஆகலாம், நல்லா இருக்கு ஆக்சுவலாக வந்து. ஸோ I மீன் ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி வந்து ஹீரோஸாக எப்படி இருந்தாங்களோ, ஸோ அதே கதாபாத்திரம். ஸோ இந்த டைம் வரும்பொழுது இப்போ இருக்கிற மூவிஸில் கம்பேர் பண்ணுறப்ப அந்த மூவி பார்க்கும்பொழுது பழைய ஞாபகங்கள்லாம் வர மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஓகே, ஓவரால் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாமா?
Family audience depends upon the family only. So பார்க்கலாம்.
காமெடி ஒர்க் அவுட் ஆகுது?
காமெடியாக இருக்கும், பார்க்கலாம். லாஜிக் இல்லாமல் பார்க்கலாம்.
ஓகே.
7.
7 கொடுக்கலாம். Okay, thank you.
Okay தான், பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா காமெடியாக இருக்கு.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் எங்க சந்தானோட காமெடி நல்லா இருந்துச்சு. அதனால நம்ம ஃபுல்லாக ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுனால ரொம்ப கொஞ்சம் ஆசையாக பார்க்குற போல இருந்துச்சு.
12 இயர்ஸ் அப்புறமா வருது, அந்த டிஃபரன்ஸ் ஏதாச்சும் தெரியுதா?
அது தெரியுது. இந்த ஃபைட்டிங் சீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷன் வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியுது. அதனால வந்து இந்த ஃபைட்டிங் சீன் வந்து கிளியராகவே நம்மளுக்கு தெரியுது. எனக்கு பார்த்தீங்கன்னா 10.5, நான் வந்து 7.5 தருவேன். ஆனால் வந்து காமெடிக்காகவே தருவேன். நல்லா வந்து கதையும் ஓகே, காமெடி பக்காவாக இருக்கு. அதனால வந்து ஓகே.
சந்தானமோட ஆக்டிங் எப்படி இருந்தது சார்?
அது சொல்ல வேண்டியதே இல்லை. அதான் வந்து படத்தோட பூஸ் பம்பே அதான்.
படம் ரொம்ப நாள் கழிச்சு சந்தானம் வந்து ஒரு அவர் கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோவா ஸ்டாண்ட் பண்ணி ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டாரு. விஷாலுக்கு இந்த படம் முன்னாடியே வந்தா ஒரு நல்ல கம்பேக் இருந்திருக்கும். படத்துல காமெடிக்கு பஞ்சமே இல்லை.
12 இயர்ஸ் அப்புறமா வருது. ஸோ அந்த டிஃபரன்ஸ் ஏதாச்சும் தெரியுதா படத்துல?
நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. படம் வந்து ஸ்க்ரீன் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கும் அப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கும் படம் வந்து ஒரு ரீ ரிலீஸ் பண்ண மாதிரி இருக்கு. படம் பார்க்குற அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே படம்
மியூசிக் வந்து அந்த அளவுக்கு செட் ஆகலைன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எனக்கு அந்த அளவுக்கு கரெக்டா?
ஓகே, not bad. ரொம்ப மோசம் சொல்ல முடியாது.
ஓகே, 10 அவுட் ஆஃப் எவ்வளவு கொடுப்பீங்க ரேட்டிங்?
8 கொடுக்கலாம். 8. காம்போ பழைய காம்போ மாதிரி தான், நல்லா பெஸ்ட்டாக இருக்கு. அதில் வந்து குறைய சொல்ல முடியாது.
ஓகே, உங்களுக்கே ஒரு ஒர்த்தான மூவியா?
இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒர்த்தான மூவிஸ். இதில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது.
பார்க்கலாம். என்ன சொல்றது, புதுசா ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால பழைய விஷால் தெரியுறான், வேற ஒன்றும் இல்லை.
சந்தானமோட ஆக்டிங்லாம் எப்படி
சந்தான காமெடி இப்போ வரைக்கும் அதுலதான் போகுது. சந்தான காமெடி அப்படின்றதுனாலதான் போகுது. விஷால் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரொம்ப கேப் வந்ததுனால கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது, வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு ஒரு ஒரு ஒர்த்தான படமா?
செம்ம படம் ப்ரோ. உங்களுக்கான ஏத்த படம் தான் அது. இதுக்கு முன்னாடி வேற எந்த படம் இருந்தாலும் மேட்ச் பண்ண முடியாது.
ஓகே, 12 இயர்ஸ் அப்புறமா வந்தது, அந்த டிஃபரன்ஸ் ஏதாச்சும் தெரியுதா படத்துல?
ஆமா ப்ரோ, பிக்சர் குவாலிட்டி டோட்டலா சேஞ்ச் ஆகும். அப்படிங்கும் போது பழைய படம் முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் செம வித்தியாசம் இருக்கும். பழைய கான்செப்ட்ன்ற போது பழைய விஎஃப்எக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம இதுல பாக்குறோம். இதுல அப்படின்ற எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்க்ரீன் பிளே மட்டும்தான் இருக்கும். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓகே, உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டான படமா? உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டான படமா?
நல்லா ட்ரீட்டான படம்மா, நல்லா இருக்குது, சூப்பர். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தெலுங்குல நிறைய ரெண்டு படம் வந்துருக்குது. கேம் சேஞ்சர், டாக்கு மகாராஜ் எல்லாமே இருக்குது. ஸோ அதோட கம்பேர் பண்ணா இந்த படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, காமெடியா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
சந்தானமோட காமெடி இப்போ ரீசெண்டா கொஞ்சம் சொதப்பலா இருந்துச்சு. ஆனா அந்த அந்த இப்போ இருக்க படத்துல ஓகே, இந்த படத்துல ஓகே.
விஷாலும் சந்தானமோட காம்போ
காம்போ நல்லா இருக்கு, காம்போ நல்லா இருக்கு.
ஓவரால் எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்குனா காமெடிக்கே 8 கொடுக்கலாம், கண்டென்ட் 5 தான் கொடுக்கலாம்.
கிரிஞ்சா இருந்துச்சா காமெடி எல்லாம்?
எங்களுக்கு கிரிஞ்சா இருக்கு, ஃபேமிலிஸ்க்கு ஓகே.
சூப்பரா இருக்கு ப்ரோ. ஃபேமிலி படம்
என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
நல்லா இருக்கு ப்ரோ. காமெடி எல்லாம் சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்தது ஓவராலா வந்து?
எனக்கு சந்தான காமெடி சூப்பரா இருக்கு ப்ரோ. ஃபுல்லி என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு.
12 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம் இப்போ வந்திருக்கு.
ஆமா, அது கொஞ்சம் இருக்கு ப்ரோ.
அந்த டிஃபரன்ஸ் ஏதாச்சும் தெரியுதா?
இந்த சாங்ஸ் எல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் ரொம்ப போரா லாகா போற மாதிரி இருக்கு. மற்றபடி எல்லாம் படம் ஓகே, நல்லா இருக்கு.
செட் ஆயிருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு. செகண்ட் டைம் பார்க்குறேன். காமெடி ஃபைட்லாம் பக்காவாக இருக்கு. சந்தான காமெடி சூப்பராக இருக்கு.
ஓகே, வந்து சந்தானம் 12 வருஷத்துக்கு அப்புறமா வருது, காமெடியில எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
காமெடியில் குறை சொல்கிற மாதிரியே இல்லை, சூப்பராக இருக்கு காமெடி. திரும்பி சந்தானம் வந்து நடித்தா நல்லா இருக்கும். காமெடி ரோல் பண்ணால் அதிகம் பண்ணால் நல்லா இருக்கும்.
ஓகே, சந்தானம் ஹீரோவை பார்க்க நல்லா இருக்கு, காமெடினா பார்க்க.
காமெடி என்ன பார்க்க தான் நல்லா இருக்கு. வின்டேஜ் சந்தானம் சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஓகே, ஓவரால் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க? 10 அவுட் ஆஃப் எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் செகண்ட் டைம் பார்க்குறேன். ரேட்டிங் 8 கொடுக்கும், 8.5 கொடுக்கணும்.
எப்படி வந்தது
படம் தரமா தெரியல. விஷாலு நல்லா வச்சுக்கிறான், அவ்வளோதான். சந்தானம் காமெடி சூப்பரா இருக்குது, அவ்வளோதான் தல.
சந்தானம்? அது 12 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம் இப்போ வந்திருக்கு.
எனக்கே தெரியலையே, 12 வருஷத்துக்கு முன்னாடி வருமா எப்போ வரும்னு தெரியல.
ஏதாச்சும் தெரியுதா?
இப்பதான் பாக்குறேன் படத்தையே. எப்போ
இல்லை, அப்போ வர வேண்டிய படம் இப்போ வந்திருக்கு, அந்த டிஃபரன்ஸ் ஏதாச்சும் தெரியுதா? அந்த ஸ்க்ரீன் பிளேல
தெரியுது தெரியுது, ஏஜ் டிஃபரன்ஸ் தெரியுது. ஏஜ் அவ்வளோதான்.
ஏஜ். ஓகே ப்ரோ, ஓவராலாக படம் வந்து 10 அவுட் ஆஃப் எவ்வளோ கொடுப்பீங்க ரேட்டிங் இந்த படத்துக்கு?
10 out of 7.5 கொடுப்பேன்.
ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து பார்க்க வேண்டிய படமா?
ஓகே.